Hello friends, welcome to Clara's Kitchen. இன்றைக்கி இந்த வீடியோவில் எல்லாருக்கும் ரொம்ப ஃபேவரட்டான ரோட்டுக்கடை ஸ்டைல் எக் நூடுல்ஸ் தாங்க செய்ய போகிறோம். இந்த எக் நூடுல்ஸில் கொஞ்சமாக காய்கறிகளை சேர்த்து கொஞ்சம் ஹெல்த்தியாக இனி ஈஸியாக வீட்டிலே செய்யலாம் வாங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு வீட் ஹக்கா நூடுல்ஸ் எடுத்துக்கலாம். இந்த நூடுல்ஸ் வந்து நம்ம பாயில் பண்ணுறதுக்கு ஒரு பேனில் வந்து தண்ணி வச்சுக்கலாங்க. தண்ணி நல்லா கொதித்த பிறகு இந்த நூடுல்ஸ்க்கு தேவையான அளவுக்கு வந்து உப்பு சேர்த்துக்கலாம், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு. தண்ணி நல்லா கொதித்த பிறகு நூடுல்ஸ் சேர்த்துக்கலாங்க. நூடுல்ஸ் வந்து ஒரு முக்கால் பதத்துக்கு வெந்தால் போதும். ஒரு 5 to 7 minute இருந்தாலே போதும். நூடுல்ஸ் வந்து நல்லா ஒரு முக்கால் பதத்துக்கு வெந்துருங்க. ரொம்ப நேரம் வந்து இருக்க வேண்டாம். இப்போ இந்த நூடுல்ஸ் வந்து நல்லா ஒட்டாமல் நல்லா உதிரி உதிரியாக வரதுக்கு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வந்து எண்ணெய் சேர்த்துக்கலாம். இது போல் நூடுல்ஸ் ஒரு முக்கால் பதத்துக்கு நல்லா வெந்த பிறகு தண்ணியிலேருந்து நம்ம ஃபில்டர் பண்ணி ஒரு பிளேட்டுக்கு நம்ம மாற்றிக்கலாங்க. மாற்றி நல்லா நம்ம ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். அப்போ தான் வந்து நூடுல்ஸ் ஒன்று ஒன்று ஒட்டாமல் நல்லா உதிரியாக இருக்கும். இந்த நூடுல்ஸ் வந்து நல்லா கூல்டன் ஆகட்டுங்க. அடுத்து வந்து ஒரு பேனில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வந்து எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடான பிறகு 2 முட்டையை வந்து சேர்த்துக்கலாங்க. உங்கள் குவான்டிட்டி தகுந்த மாதிரி முட்டையை வந்து அதிகப்படுத்திக்கலாம். உடனே வந்து முட்டை சேர்த்த பிறகு உடனே வந்து நம்ம மிக்ஸ் பண்ண வேண்டாம். இந்த முட்டைக்கு மட்டும் தேவையான அளவுக்கு வந்து உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு லைட்டாக வந்து ஒரு ஜென்டலாக வந்து ஒரு மிக்ஸ் கொடுத்து ஒரு ஸ்க்ராம்பிள் மாதிரி நம்ம வந்து எக் வந்து ரெடி பண்ணிக்கலாங்க. ரொம்ப வந்து இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணிகிட்டே இருந்தால் நல்லா பொடி மாசு மாதிரி ஆகிடுங்க. அது மாதிரி ஆகாமல் கொஞ்சம் பெரிய பெரிய துண்டுகளும் இருக்கிற மாதிரி வந்து முட்டையை நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நமக்கு எக் ஸ்க்ராம்பிள் வந்து ரெடி ஆகிடுச்சு. இப்போ இந்த ரெடி பண்ணி வச்சிருந்த எக் ஸ்க்ராம்பிள் வந்து ஒரு பவுலுக்கு நம்ம மாற்றி எடுத்துக்கலாம். அப்புறம் அதே பேனில் ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு வந்து எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் நல்லா சூடான பிறகு ஒரு 10 பல்லு பூண்டு வந்து நல்லா பொடியை கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். அந்த பூண்டு வந்து அந்த நூடுல்ஸ்க்கு ஒரு நல்ல ஒரு ஃப்ளேவரை கொடுக்கும். எண்ணெயில் நல்லா கொஞ்சம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு 4 பச்சை மிளகாய் கீறிட்டு சேர்த்துக்கலாம். காரத்துக்கு ஏற்ப ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை ஸ்லைஸ் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாங்க. நூடுல்ஸ்லாம் இது மாதிரி பண்ணும்போது ஸ்டவ்வை வந்து ஹை ஃப்ளேமில் வச்சு பண்ணுங்கள். அப்போ தான் நமக்கு அந்த ரோட்டு கடை ஸ்டைலில் டேஸ்ட்டு கிடைக்கும். நல்லா வெங்காயம் வந்து நல்லா கொஞ்சம் கண்ணாடி பதம் அளவுக்கு நல்லா வந்த பிறகு இந்த நூடுல்ஸ்க்கு தேவையான வெஜ்ஜஸ் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி பீன்ஸு, கேரட்டு, முட்டைக்கோஸ் வந்து சேர்த்துருக்காங்க. உங்களுக்கு பிடிச்சமான காய்கறி வந்து நீங்கள் சேர்த்துக்கலாங்க. நீங்கள் வந்து ஸ்வீட்னா கூட சேர்த்துக்கலாங்க. உங்களுக்கு எந்த காய்கறி பிடிக்குமோ அதை வந்து இந்த ஸ்டேஜில் நீங்கள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு காய்கறி ரொம்ப வதங்கணும் அவசியம் இல்லைங்க. அந்த க்ரன்ச்சினஸ் அப்படியே இருந்தால் தான் அந்த நூடுல்ஸ்லாம் சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். கொஞ்சம் லைட்டாக வதங்கினதுக்கப்புறம் அடுத்து இந்த நூடுல்ஸ்க்கு தேவையான சாஸ் ஐட்டத்தை நம்ம சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வந்து இந்த சோயா சாஸ் சேர்த்துக்கலாம். இந்த சோயா சாஸ் வந்து நூடுல்ஸ்க்கு ஒரு நல்ல கலர் கொடுக்கும். அடுத்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வந்து சில்லி சாஸ் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வந்து டொமேட்டோ கெச்சப் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்து எல்லா சாஸையும் வந்து லைட்டாக நம்ம ஒரு மிக்ஸ் கொடுத்துக்கலாம். இப்போ நூடுல்ஸ் நல்லா ஆறிட்டு நல்லா உதிரி உதிரியாக இருக்குது பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம வேக வச்சு வச்சிருந்த ஒரு நூடுல்ஸ் வந்து சேர்த்துக்கலாம். நூடுல்ஸ் சேர்த்த பிறகு அடுத்து வந்து ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு வந்து மிளகுத்தூள் வந்து சேர்த்துக்கலாங்க. அதுக்கப்புறம் வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சிருந்த அந்த முட்டை ஸ்கிராம்பிளை வந்து சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. ஜென்ரலாக வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம சேர்த்து எல்லா சாஸ் போகிற சாஸ் ஐட்டம்லாம் இந்த நூடுல்ஸோட ஒன்றோட நல்லா கோட்டை வரைக்கும் நல்லா ஜென்ரலாக வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது போல் சாஸ் ஃபுல்லாக வந்து நூடுல்ஸ் நல்லா கோட் ஆகிட்டு சூப்பராக இருக்குது பாருங்கள் பார்க்குறதுக்கு நூடுல்ஸ். இதில் நம்ம காய்கறிலாம் சேர்த்துனால ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். குழந்தைங்களாம் கொடுக்கும்போது ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம காய்கறி சேர்த்துல கொஞ்சம் ஹெல்த்தியாகவும் இருக்கும். இப்போ நமக்கு சூப்பராக வந்து எக் நூடுல்ஸ் வந்து ரெடி ஆகிடுச்சுங்க. லாஸ்ட்டாக வந்து கொஞ்சமாக கார்னிஷ்காக நம்ம கொத்தமல்லியில் வந்து தூவி விட்டுக்கலாங்க. இது நீங்கள் ஸ்ப்ரிங் ஆனியன் ஆட் பண்ணால் ரொம்ப சூப்பராக இருக்கும். எங்கிட்ட ஸ்ப்ரிங் ஆனியன் இல்லாததுனால நான் வந்து கொத்தமல்லியில் வந்து சேர்த்துருக்காங்க. அவ்வளோதான் நமக்கு டெலிஷியஸான ரோட்டு கடை ஸ்டைலில் எக் நூடுல்ஸ் வந்து ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக இந்த ரெசிபி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக் வந்து ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தாலும் மறக்காமல் நம்ம சேனல் வந்து லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.